ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். விஜயா எடுத்த வீடியோக்களை எடுத்துகிட்டு போய் அந்த கோகிலா கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க அந்த வீடியோவை பார்த்துட்டு, என்னங்க இது நேச்சுரலாகவே இல்லை, எல்லாமே வீடியோக்காக பண்ண மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, நீங்கள் தானே நான் சொன்ன எல்லாமே வீடியோ ஆதாரமாக வேணும்னு கேட்டீங்க, அதுக்காக தான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, இது வீடியோக்காக எடுத்த மாதிரி தான் இருக்குது, நேச்சுரலாக இல்லவே இல்லை, அதனால இதெல்லாம் அவங்க எடுத்துக்கவே மாட்டாங்க, செலக்ட் பண்ணவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் நீங்கள் இதுக்கு மேலே ஏதாவது சோசியல் சர்வீஸ் பண்ணீங்க அப்படின்னா அதை வந்து வீடியோவாக எடுத்துகிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி நான் அதை சப்மிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு ஏமாற்றத்தோட நம்ம விஜயாவும் பார்வதியும் வீட்டுக்கு கிளம்பி வராங்க. அப்படி என்ன நம்ம சோசியல் சர்வீஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது தான் பார்வதி சொல்கிறாங்க, இல்லை நிறைய ஏழைகள் பிச்சைக்காரங்க இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கிடைக்காம எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களையெல்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு அன்னதானம் மாதிரி அரேஞ்ச் பண்ணி அவங்களுக்கு ஃபுட்டு கொடுத்தீங்கன்னா அது உனக்கு புண்ணியமாகவும் இருக்கும், அதே நேரத்தில் இந்த லிஸ்ட்லையும் சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு நம்ம விஜயாவுக்கு எனக்கு அதெல்லாம் பழக்கம் இல்லையே அப்படின்னு, அதெல்லாம் பழகிக்கிட்டாதான் உனக்கு இந்த அவார்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி ஓகே நான் அப்படின்னா பண்ணிடுறேன் அப்படின்னு அந்த ஏரியாவில் யாரெல்லாம் இல்லாதவங்களா இருக்காங்களோ, யாரெல்லாம் ஒரு வேளை சாப்பாட்டுக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாம் நம்ம விஜயா அன்னதானம் அப்படின்னு அதாவது அறிவிக்கிறாங்க. அதுபடியே செய்யவும் செய்கிறாங்க. அப்போ பார்வதி ஒரு விஷயத்தை யோசிக்கிறாங்க. முத்துவுக்கும் மீனாவுக்கும் மட்டும் இல்லை, அந்த குடும்பத்தில் எல்லாருக்குமே நிறைய விஷயங்கள்ல நிறைய பாவம் தான் பண்ணியிருக்கா, யாருக்கும் நல்லதுன்னு ஒன்று பண்ணதா சரித்திரமே கிடையாது. நம்ம விஜயாவோட வாழ்க்கை இதுக்கு மேலேயும் இப்படியே இருக்கக்கூடாது, அவள் பண்ண பாவம் எல்லாமே கொஞ்சமாவது கரையட்டும் இந்த மாதிரி நல்லது செய்யறதுனால அப்படின்னு யோசிச்சு, விஜயா இது ஒரு நாள் மட்டும் பண்ணால் போதாது, நிறைய இதே மாதிரி ரெகுலராக நீ பண்ணுறேன்னு தெரியணும், அது ரொம்ப முக்கியம், அதனால குறைஞ்சது ஒரு 15 நாளைக்காவது இந்த மாதிரிலாம் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு விஜயாவும் அதுக்கு சம்மதிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சீதாவோட தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறதுக்காக நம்ம மீனாவோட அம்மா வீட்டுக்கு வராங்க. வழக்கமாக அவங்கள மதிக்கவே மாட்டாங்க நம்ம விஜயா. இப்போ இதுதான் வாய்ப்பு அப்படின்னு யோசிச்சுட்டு அவங்க வந்து கூப்பிடும்போது முத்துவும் மீனாவும் வந்து சிறப்பாக செஞ்சு வைப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது முத்து வந்து வரமாட்டாரோன்னு மீனா பயந்தாங்க. நான் வரேன்னு சொல்லிட்டாரு. அதே நேரத்தில் விஜயா, ஏன் அவங்க மட்டும்தான் போகணுமா, இந்த வீட்டுக்கு பெரிய மனுஷினா நான் போய் பண்ண மாட்டேனா அப்படின்லாம் சொன்னாங்க. இதை கேட்டு அவங்களுக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கு, இதுவுமே ஏதாவது வீடியோவுக்கா இருக்கும் அப்படின்னு முத்துவும் கெஸ் பண்றாரு. பரவாயில்ல அவங்க வந்தா போதும் அப்படின்னு மீனா யோசிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபங்க்ஷன்ல எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. முக்கியமா விஜயா வருவாங்கன்னு சீதாவுமே எதிர்பார்க்கல, நம்ம மீனாவோட அம்மாவுமே எதிர்பார்க்கல. அங்கே வந்து நம்ம மாப்பிள்ளை, அதாவது சீதாவோட ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமாக நடந்துக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்காரு. அவர் மைண்டை பொறுத்த வரைக்கும் முத்துவோட ஃபேமிலியில் இருக்கிற யாரையுமே பிடிக்காது, ரொம்ப தலக்கணம் பிடிச்சவங்க, ஓவராக சீன் போடுவாங்க அந்த மாதிரி, இல்லைன்னா முத்து மாதிரி கோபக்காரங்க, நல்ல குணம் உள்ளவங்க கிடையவே கிடையாது அப்படின்னு. அண்ணாமலையை தவிர இது யாரையுமே அந்த வீட்டில் இருக்கிறவங்கள நம்ம அருணுக்கு பிடிக்காது, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதனால அவர் கொஞ்சம் டியூட்டியில் இருக்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக தான் வராரு. அதுக்குள்ளே இங்கே விஜயா அவங்க ட்ராமாவை ஆரம்பிச்சிடுறாங்க, வீடியோவும் எடுக்கிறாங்க.
ஆக்சுவலி சீதா வந்து யாரோ ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு தாலி பிரிச்சுக்க உட்குற ஃபங்க்ஷனுக்கு நான் போய் அதை பண்ணி கொடுத்துட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி, அதாவது தலைமை தாங்கி அதை எல்லாத்தையும் நடத்தி கொடுத்துட்டு வந்தேங்கிற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இது என்ன எல்லாருக்கும் தெரியவா போகுது, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் தானே அவங்களுக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு விஜயா தப்பு கணக்கு போட்டாங்க. சீதாவோட ஹஸ்பண்ட் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்காரு. கூடவே பிரச்சனையையும் சம்பாதிக்கிறாங்க நம்ம விஜயா அப்படிங்கிறது தான். அருண் ஏற்கனவே முத்து மேலே செம்ம கோவத்தில் இருக்காங்க. விஜய் ஏதாவது பிரச்சனையில மாட்டினாங்க அப்படின்னா அதுதான் வாய்ப்புன்னு சொல்லி வச்சு செய்ய போறாரு. அதனால திரும்பவும் அருணும் முத்துவும் மாட்டிக்க போறாங்க, அதாவது சண்டையில சிக்கிக்க போறாங்க அப்படிங்கிறது தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திரும்பவும் விஜயா அதே அன்னதானத்துக்கு போறாங்க. அந்த அன்னதானத்தை நடத்திக்கிட்டு இருக்கும் போதே இங்கேயே ரொம்ப அவசரமா எல்லா ஃபங்க்ஷனையும் நல்லபடியாக முடிச்சுட்டு நான் சீக்கிரமா கிளம்பணும், எனக்கு சாப்பிட டைம் இல்லைன்னு சொல்லிட்டு தான் கிளம்பி போனாங்க. அங்கே வந்து அவங்க ஒரு பயங்கரமான விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க திரும்பவும். அதாவது டெய்லி பண்ணணும்னு பார்வதி தான் உசுப்பேத்தி விட்டுருக்காங்க. இப்போ அந்த அன்னதானத்துல எதர்ச்சியா முத்து வந்து அங்கே அன்னதானம் நடக்குது அப்படின்னு ஒரு பெரியவரை கூட்டிட்டு போய் சாப்பிட வைக்கிறாங்க. அங்கே பார்த்தா விஜயா சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. முத்துவுக்கு ஆச்சரியம், அம்மா கையால சாப்பிடணும்னு அவருக்கு தோணுச்சு. அதனால அந்த டேபிள்ல போய் உட்காந்துட்டு அம்மா எனக்கும் சாப்பாடு பரிமாறுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது இல்லாதவங்களுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறது அப்படின்னு. இதை பார்வதி வேற வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. முத்து சொல்றாரு, சின்ன வயசுல இருந்து எப்போ உங்க கையால சாப்பிட்டேன்னு எனக்கு ஞாபகமே இல்லை, வீட்டில் அதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிருச்சு. என்னதான் மீனா என்ன பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிட்டா, எனக்கு வேணுங்கிறத சமைச்சு கொடுக்குறா, என்ன ரொம்ப உள்ளங்கையில வச்சு தாங்குறா அப்படின்னா கூட தாய் பாசத்துக்கு ஈடா எதுவுமே இருக்காது இல்லைம்மா. எனக்கு உங்க பாசம் இல்லைன்னா பரவாயில்ல, உங்க கையால ஒரு சாப்பாடு சாப்பிட்ற புண்ணியமாவது கிடைக்கட்டும், தயவு செஞ்சு எனக்கு பரிமாறுங்கம்மா. இதோ இங்க இருக்காங்கல்ல யாரும் இல்லாதவங்க, அனாதைங்க, சாப்பாடு இல்லாதவங்க, சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறவங்கன்னு, அவங்கள ஒருத்தனா என்ன நினைச்சுக்கோமா, ப்ளீஸ் எனக்கு பரிமாறுங்க அப்படின்னு முத்து ரொம்ப எமோஷ்னலாக கேட்குறாரு. பார்வதிக்கு ரொம்ப கஷ்டமா போயிருது முத்து பேசுறதை கேட்டு. அது மட்டும் இல்லை, விஜயா வந்து சாப்பாடும் பரிமாறுறாங்க. சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி, பிள்ளை பாசம் அவங்களுக்கும் இருக்கதான் செய்யுது, இவங்களோட சேர்ந்து முத்து சாப்பிடணுமா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் அவருக்கு புறை ஏறுது, போய் தலையை தட்டி விடுறதுக்காக பக்கத்துல போயிடுறாங்க. அதுவே முத்துவுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னதான் இருந்தாலும் அம்மாவுக்கு நம்ம மேல ஏதோ ஒரு மூலையில பாசம் ஒட்டிக்கிட்டு தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி, பெத்த பாசம் உங்களுக்கு இருக்கதான் செய்யுதுங்கிறத அவர் புரிஞ்சுக்கிறாரு. இப்போ வீட்டுல போய் இங்க நடந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. அம்மா நிறைய சமூக சேவை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு நம்ம அண்ணாமலை கிட்ட சொல்ல, நிஜமாவாடா நீ சொல்றதை என்னால நம்பவே முடியல அப்படின்னு. அவன் சொல்றது எல்லாம் உண்மைதான் அப்படின்னு விஜயா வராங்க. என்ன விஜயா சொல்ற அப்படின்னு அண்ணாமலை கேட்கிறாரு. ஆமா நான் நிறைய பொது சேவை செய்ய ஆரம்பிச்சுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. கண்டினியூ பண்ணு, உங்ககிட்ட இருக்கிற காசெல்லாம் கரைஞ்சு போச்சுன்னா என்கிட்ட கேளு, நானும் பணம் கொடுக்குறேன், நல்ல புண்ணிய காரியங்களுக்கு இந்த மாதிரி செலவழிக்கலாம், தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சொல்லி என்கரேஜ் பண்றாங்க. ஸோ நான் உன்னை பெருமையா நினைக்கணும், வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீ ஏதாவது ஒரு நல்ல பாடம் கற்றுக் கொடுக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன், நல்ல பாடம் தான் கற்றுக் கொடுக்குறேன், அவங்களும் இதெல்லாம் பார்த்து கற்றுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம அண்ணாமலை விஜயாவை பாராட்டி பேசுகிறாங்க. பார்த்தீங்கல்ல, 2 நாளைக்கு முன்னாடி தான் என்னை திட்டுனீங்க, இப்போ நான் உங்ககிட்ட பாராட்ட வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா சொல்றாங்க விஜயா. அண்ணாமலையுமே வந்து அதை என்கரேஜ் பண்றாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிறிஷ் விஷயத்துல நம்ம ஏதாவது ஒரு முடிவு எடுத்தே ஆகணும் அப்படின்னு நம்ம ரோஹிணியும் அவங்க அம்மாவும் வந்து பேசிக்கிறாங்க.
இன்றைக்கி மதியத்துக்கு மேலே டிஸ்சார்ஜ் பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. முத்துவும் மீனாவும் வர்றதா சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்தில் நீங்கள் இருக்க வேண்டாம், நான் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போனதுக்கப்புறம் உனக்கு கால் பண்ணுறேன், அதுக்கப்புறம் வா அப்படின்னு சொல்லவும், கூட அதாவது என்னை பெற்ற அம்மா நீங்கள், உங்கள் கூட தான் என் பையனும் இருக்கா, உங்களை பார்க்க வர்றதுக்கு நான் முத்துவும் மீனாவையும் பயப்படணும் அவங்கள பார்த்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. என்ன பண்ணுறது, அப்படி ஒரு நிலைமை. எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா கடவுள் மாதிரி முத்து வந்து நிற்கிறான், அவன் தான் எனக்கு எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணுறான் அப்படின்னு. ஓ, இதெல்லாம் செலவையும் அவன் தான் பண்ணான்னு நினச்சிக்கிட்டு இருக்கியாமா, நான் தான் பண்ணியிருக்கேன் அப்படின்றாங்க. ஆனால் ஆத்திரத்தில் அவசரத்தில் வேண்டுங்கிற போது முத்து தானே வந்து நின்னா, உனக்கே தெரியாதுல்ல, முத்துன்னு இல்லை, இந்த மாதிரி யாரோ ஒருத்தங்க அப்படின்னு கூட யோசிக்காம நான் நிறைய முறை அவமானப்படுத்தியிருக்கேன், அது கூட மனசில் வச்சுக்காம எனக்கு ஒரு பிரச்சனை, நான் இந்த மாதிரி விழுந்து கிடக்கிறேன்னும் போது நமக்கு என்ன போச்சு அப்படின்னு கிளம்பி போகாமல் என்னை காப்பாற்றிருக்காரு அப்படின்னு சொல்லி முத்துவை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. போதுமா, முத்து முத்து முத்து, எங்கே போனாலும் அவனோட புராணம் தான், எனக்கு தேவையே இல்லை இந்த விஷயமே, நீங்கள் இதை பற்றி பேசவே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக நம்ம ரோஹிணி வந்து அவங்களோட ஷோரூமுக்கு போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் வராங்க கிருஷ்ண கூட்டிட்டு. என்ன தம்பி வந்துட்டீங்களா அப்படின்னு ரொம்ப அக்கறையாக பேசவும், என்னாச்சுமா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறீங்க அப்படின்னு, இன்றைக்கி டிஸ்சார்ஜ் பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னேன்ல, அதனால தான் இங்கேயே இருந்து ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு நல்லா நடமாடணும்னு ஆசையாக இருக்குது, அதான் எப்படா வீட்டுக்கு போவோன்னு இருக்குது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நல்லதுமா அப்படின்னு. அதுக்கப்புறம் டாக்டர் கிட்ட பேசி ப்ரொசீஜர்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலான்னு அவங்க கிளம்பிட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ராஜா ராணி ரெண்டு பேரை ரோஹிணியும் மனோஜும் வேலைக்கு வச்சுருக்காங்க இல்லையா, அவங்க மேலே ஒரு சந்தேகம் வந்ததா மனோஜ் சொல்கிறாரு. ஆனால் ரோஹிணி இருந்துட்டு ஏன் அப்படின்னு நினைக்கிற, அவங்க நமக்காக எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, பிஸ்னஸ் ஐடியாலாம் கொடுத்துருக்காங்கல்ல அப்படின்னு. ஆனால் அவங்க சொன்ன ஐடியாலாம் பணம் வருது தான், அந்த பணத்தை நம்ம இன்வெஸ்ட் பண்ணிடுவோம், பொருளை வாங்கி கடையில் வச்சுருவோம், ஒருவேளை அவங்க பணம் முழுசாக கட்டலைன்னா நம்ம தான் மாட்டிக்குவோம், நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு பண வசதி இல்லைல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்துக்கலாம் மனோஜ், அப்படியெல்லாம் நீ யோசிக்காத அப்படின்றாங்க. இல்லை எனக்கு என்னமோ அவங்கள நம்ப வேண்டான்னு தோணுது, நிறைய விஷயங்க அவங்க வித்தியாசமாக பண்ணுறாங்க, அவங்க பேசுகிற பேச்சுக்கும் அவங்க நம்மக்கிட்ட வந்தப்போ நடந்துக்கிட்டாங்களே அதுக்கும் சம்மந்தமே இல்லை, இப்போ அவங்க வேற ஆளாக நிற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஐயோ அப்படியெல்லாம் இல்லை, அவங்க கிட்ட அந்த திறமையெல்லாம் இருந்திருக்கும், இங்கே வாய்ப்பு கிடைச்சதும் அதை யூஸ் பண்ணுறாங்க, அப்படி தான் நினைக்கணும் மனோஜ் அப்படின்னு ரோஹிணி இந்த இடத்துலையுமே. ஆனால் நிஜமாவே ராஜாவும் ராணியும் இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறதுக்கான ஒரே, அதாவது அந்த ஆஃபீஸ்க்கு அந்த ஷோரூமில் வேலை பார்க்குறது, இதை கேட்ட விதம் எல்லாமே வந்து டோட்டலாக அவங்க ஒரு பணத்தை லம்பாக எடுத்துகிட்டு ஓடி போயிடணும் அப்படிங்கிற பிளானோட தான் வந்திருக்காங்க. அது அதே வேலையாகவும் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம முத்துவும் மீனாவும் அந்த கிருஷையும் பாட்டியையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் ரீச் பண்ணிட்டாங்க. மணி 3க்கு மேலே ஆகுது, இன்னமும் அவங்க ஃபோன் பண்ணலையே, நம்ம பேசாமல் போய் பார்த்து பேசிட்டு வந்துடலாம், ஹாஸ்பிட்டலில் கத்திட்டு வேறு வந்துட்டோம் அப்படின்னு ரோஹிணி என்னோட கிளைண்ட் ஃபோன் பண்ணியிருக்காங்க, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு ரோஹிணி மனோஜ் கிட்ட சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ஆனால் நான் ஃபோன் பண்ணதுக்கப்புறம் வாங்க அப்படின்னு தான் நம்ம ரோஹிணியோட அம்மா சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடியே இவங்க கிளம்பிட்டாங்க. இப்போ முத்துவும் மீனாவும் ஏதாவது சமைச்சு கொடுக்கணும் அவங்களுக்கு அப்படின்னு அதாவது இப்போ தான் வந்திருக்காங்க, கடை சாப்பாடும் கூடாது அப்படின்னு அங்கேயே சமைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. மீனா சமைச்சு அவங்கள சாப்பிட வச்சுட்டு, நீங்கள் பத்திரமா இருங்க, எதுவாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், தனியாக எங்கேயாவது போகிறதா இருந்தால் நான் உங்களுக்கு ஒரு ஆட்டோ பேசி விடுறேன், மந்த்லி நானே கூட பே பண்ணிக்கிறேன், நீங்கள் ஆட்டோலேயே போயிட்டு ஆட்டோலேயே வாங்க அப்படின்னு. என் பொண்ணு அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணியிருக்கா, அன்னைக்கு எதர்ச்சியாக நடக்கலான்னு தோணுச்சு, அதனால நடந்து போனேன், அதனால தான் அப்படி ஆயிடுச்சு அப்படின்லாம் சொல்லி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிங்கம்மா, நான் நல்ல ஆட்டோவோ இல்லை டாக்ஸியோ புக் பண்ணி விடுறேன் உங்களுக்கு, மந்த்லி மந்த்லி பே பண்ணால் போதும், அந்த மாதிரி நான் அரேஞ்ச் பண்ணுறேன், நீங்கள் எங்கிட்ட பணம் வாங்குறதுக்கு கூச்சமாக இருந்தால் உங்கள் பொண்ணுக்கிட்ட கூட வாங்கி கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு முத்து. சரி தம்பி, ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் எப்போவா இருந்தாலும் வரும்போது எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு. இல்லை நான் வீட்டில் இருப்பேனா வெளியில் எங்கேயாவது போயிருப்பேனான்னு தெரியாதுல்ல அப்படின்னு. கிறிஷ் ஸ்கூலில் இருக்கிற டைமில் நாங்கள் வரமாட்டோம், வீட்டில் இருக்கிற டைமில் தான் வருவோம், அதனால பிரச்சனை இல்லைம்மா நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பும் போது, அதாவது கிறிஷை கூட்டிகிட்டு போகிறோன்னு தான் சொல்கிறாங்க. இன்னும் 2 நாள் எங்கள் கூட இருக்கட்டும், அவனுக்கும் அங்கே இருக்கிற ஆசை இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு கிறிஷை கூட்டிகிட்டு தான் கிளம்புறாங்க. கரெக்டாக ரோஹிணி வந்துடுறாங்க. ரோஹிணி வருவாங்கன்னு இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா சமாளிக்கிறதுக்காக நம்ம கிறிஷோட பாட்டி என்ன பண்ணுறாங்கன்னா, ஏமா திரும்ப திரும்ப இங்கே வந்துகிட்டு இருக்க அப்படின்னு கோவமாக பேசுகிறாங்க. ஏமா அவங்கக்கிட்ட ஏன் கோவமாக பேசுகிறீங்க, நீங்கள் எப்படி ரோஹிணி இங்கே அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அப்போ ரோஹிணி இருந்துட்டு, இல்லை அது வந்து அப்படின்னு சமாளிக்க தெரியாமல் முழிக்கும் போது, இல்லை முத்து, நீங்களும் மீனாவும் கிறிஷை தத்து கேட்டிங்கல்ல, நான் கொடுக்க மாட்டேன், அவங்க அம்மாவுக்கு இதில் விருப்பம் இல்லைன்னு சொன்னேன், அதுக்கப்புறம் இந்த பொண்ணு வந்து திரும்ப திரும்ப கிறிஷை தத்து கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்குது, நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்பவே 2-3 முறை வந்து கேட்டுச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே முத்துவுக்கும் மீனாவுக்கும் பயங்கர அதிர்ச்சி. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், அதனால தான் திட்டி விட்டுட்டேன், திரும்பவும் இங்கே வந்து நிற்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அது வந்து அப்படின்னு ரோஹிணி என்னம்மா இப்படி மாட்டி விட்டுட்ட அப்படிங்கிற மாதிரி சமாளிக்க தெரியாமல் முழிக்கிறாங்க. சரி நான் உங்களை எதுவும் பேசி டென்ஷன் பண்ண விரும்பலை, நான் கிளம்புறேன் அப்படின்றாங்க. இல்லை ஒரு நிமிஷம் அப்படின்னு நிறுத்துறாங்க. உனக்கு என்ன திடீர்னு கிறிஷை தத்தெடுக்கணும்னு ஆசை அப்படின்னு முத்து கேட்கும்போது ரோஹிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. அது என்னோட விருப்பம், அதில் ஏன் நீங்கள் தலையிடுறீங்க அப்படின்னு. ஏன் உனக்கும் மனோஜுக்கும் குழந்தை பிறக்காதா என்ன, குழந்தை பெற்றுக்க வேண்டியது தானே, வீட்டோட மூத்த மருமக மூத்த மகன் உங்க புருஷன் 2 பேருக்கும் சீக்கிரமாக ஒரு குழந்தை பிறக்கணும்னு எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஆசை இருக்காதா, என்ன குழந்தைய தத்தெடுக்கிற இடத்துக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்றாங்க. அப்போது நீங்கள் தத்தெடுக்கும் போது கூட இதே நிலைமை தானே, நீங்கள் ஏன் அதை பற்றி யோசிக்காமல் தத்து கேட்டீங்க குழந்தைய அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க அம்மா என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதை நாங்கள் ஏற்றுக்கிட்டோம், ஆனால் நீங்கள் திரும்ப திரும்ப ஃபோர்ஸ் பண்ணுறீங்கன்னு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு. நீங்களும் தானே திரும்ப திரும்ப ஃபோர்ஸ் பண்ணீங்க, அவங்க என்கிட்ட சொன்னாங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் அவங்க உங்ககிட்ட சொன்னாங்களா அப்படின்னு முத்துவுக்கு எல்லாமே ஒரு பக்கம் இடிக்கிற மாதிரியே தோணுது. இப்போ கிறிஷ் கிட்ட இருந்து இந்த ஆண்டி கூட போகிறதுக்கு உனக்கு விருப்பமாடா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமாம் எனக்கு விருப்பம், எப்படி பார்த்தாலும் நான் ஒரே வீட்டில் தானே இருக்க போகிறேன், நான் அவங்க கூட இருந்தாலும் சரி உங்கள் கூட இருந்தாலும் சரி அந்த வீட்டுக்கு வரணும் எனக்கு அப்படின்னு கிறிஷ் சொல்கிறாரு. முத்துவுக்கும் மீனாவுக்கும் சந்தேகம் வருது. சரி ஓகே நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு. கிருஷை எங்கே கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு ரோஹிணி கேட்குறாங்க. அவங்க யார்கிட்ட சொல்லணுமோ அவங்க கிட்ட நான் சொல்லிட்டேன், உங்ககிட்ட ஒன்றும் பெர்மிஷன் கேட்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு கிறிஷை கூப்பிட்டு கிளம்புறாங்க. கிறிஷை வந்து ஏற்கனவே விஜயா ரொம்ப டேமேஜ் பண்ணிட்டாங்க, ரொம்ப அவமானப்படுத்திக்கிட்டேவும் இருக்காங்க. கிறிஷ் அந்த வீட்டில் இருக்கிறதுனால எப்போனாலும் என்னனாலும் நடக்கும் அப்படின்னு பயமும் ரோஹிணிக்கு இருக்கிறதுனால நீங்கள் கிறிஷை எங்கேயும் கூட்டிகிட்டு போக வேண்டாம், இங்கே விட்டுட்டு போங்க, நம்ம வீட்டுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் வேண்டாம், அது எங்கே விருப்பம் அப்படின்றாங்க. அவன் அசிங்கப்படுறதை என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு ரோஹிணி உளர பார்க்குறாங்க. எங்கே உளறிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்தில் கல்யாணி அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம கிறிஷோட பாட்டி. கல்யாணியா அப்படின்னு முத்துவும் மீனாவும் திரும்பி பார்க்கும்போது என்னம்மா அப்படின்னு ரோஹிணியும் ஒரு மாதிரி பண்ணவும் நோட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் உள்ளே வந்துடுறாங்க. வந்துட்டு இப்போ நீங்கள் என்னென்னு கூப்பிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ரோஹிணின்னு கூப்பிட்டேன் அப்படின்னு. இல்லை நீங்கள் கல்யாணின்னு தான் கூப்பிட்டீங்க அப்படின்னு முத்துவும் மீனாவும் சொல்கிறாங்க. ஆமாம் கல்யாணின்னு தான் கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ் கிட்ட ஆமாம் நீங்கள் கல்யாணின்னு தான் கூப்பிட்டீங்க பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என் பொண்ணுங்கிற நினப்பில் கூப்பிட்டுட்டேன் அப்படின்னு. இல்லை எனக்கு என்னமோ இந்த விஷயத்தில் நிறைய நாள் டவுட் இருந்துக்கிட்டே இருந்துச்சு, நீங்கள் இப்போ உண்மையை சொல்லுங்கள், இவங்க யார், கிறிஷுக்கும் ரோஹிணிக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஏன்னா அதிகப்படியான பாசம், அவனும் அவங்க கூட நல்லா அட்டாச் ஆகுறான். அப்பப்போ ஆண்டின்னு கூப்பிட்றதுக்கு பதிலாக அம்மான்னு கூப்பிட்டுடுறான். ஏதோ இதில் விஷயம் இருக்குது, எங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயத்த பார்லர் நம்ம மறைக்குதுன்னு எனக்கும் சந்தேகமாக இருந்துச்சு அப்படின்னு முத்துவும் கேட்குறாரு. ஒருவேளை இந்த குழந்தை மனோஜோட குழந்தையா, மனோஜுக்கும் அந்த ஜீவாவுக்கும் பிறந்த குழந்தையா அப்படின்னு கேட்கும்போது ரோஹிணியால் அதை ஏற்றுக்க முடியல. மனோஜ் மேலே இருக்கிற பொசசிவ் ஒரு பக்கம், ப்ளஸ் நம்ம கிறிஷோட அந்த பொறப்பை பற்றி தப்பாக பேசுகிற மாதிரி ஆயிடுது இல்லையா, அதனால அவங்க யோசிச்சுட்டு முத்து அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. நான் தான் கிறிஷோட அம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன சொல்ற அப்படின்னு. ஆமா நான் தான் கல்யாணி, நான் தான் கிறிஷோட அம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம முத்துவும் மீனாவும் எதுவுமே பேச முடியாம வாயடிச்சு போய் நிற்கிறாங்க. கிறிஷோட பாட்டி இருந்துட்டு ஏன்டி அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் உன்னாலதாம்மா, நீ தானே என்ன கல்யாணின்னு கூப்பிட்ட அப்படின்னு சொல்லி கோவமா அவங்க கிட்ட கத்துறாங்க. என்ன நடக்குதுங்க கிறிஷ், இவங்க உன் அம்மாவாடா அப்படின்னு. அப்போ அவங்கள பார்த்துட்டு ஆமா இவங்க தான் என்னோட அம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க கிறிஷுமே. ஏன்டா இத்தனை நாள் சொல்லலை அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்லக்கூடாதுன்னு அம்மா தான் சொல்லியிருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் ரோஹிணி, ஏன் இவ்வளோ பெரிய விஷயத்த நீங்க மறைச்சிங்க, மனோஜுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை யாருக்கும் தெரியாது, தயவு செஞ்சு இங்கிருந்து கிளம்புறீங்களா அப்படின்றாங்க. கிளம்புறதெல்லாம் இருக்கட்டும், ஏன் இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிங்க, எங்கள் அம்மாவுக்கு தெரியுமா அப்படின்னு முத்து கேட்குறாரு. தெரியாது, வேணும்னா நீங்கள் போய் சொல்லுங்க போங்க, நான் வேணா அந்த வீட்டுக்கு வராமே இருக்கிறேன், என் பையனை யாரோ ஒருத்தரோட புள்ளைன்னு சொல்லும்போது எனக்கு கோவம் வராதா அப்படின்னு. நான் மனோஜோட குழந்தையான்னு தானே கேட்டேன் அப்படின்னு மீனா கேட்குறாங்க. மனோஜுக்கும் எனக்குங்கிறது வேற, மனோஜுக்கும் ஜீவாவுக்குங்கிறது வேற அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல நீ கோவப்பட்டிருக்க வேண்டாம் அப்படின்னு நம்ம கிறிஷோட பாட்டியும் சொல்றாங்க.
சரிம்மா போதும் விடுறீங்களா, எல்லா தப்பும் என்னோடது தான், தப்பு பண்ணுறது ஒருத்தங்க, ஆனால் அனுபவிக்கிறது இன்னொருத்தங்க, அப்படிதான் நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன், எல்லாம் உன்னால தான் அப்படின்னு சொல்லிட்டு டே கிரிஷ் வாடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏதோ ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருப்பாங்க போல, உட்கார வச்சு சாப்பிட வச்சுட்டு இருக்காங்க. அவங்க அந்த வீட்டுக்கு இனி போகலைன்னா கூட பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க ரோஹிணி. என்னைக்கோ ஒரு நாள் சமாதானம் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஆனால் முத்துவும் மீனாவும் அமைதியாக அப்படியே ஸ்டன்னாகி நிற்கும் போது கிறிஷோட பாட்டி போய் அவங்க கிட்ட பேசுகிறாங்க. ரோஹிணியோட வாழ்க்கையில நிறைய நடந்துருச்சு, அதுவும் அவளோட பேரை கூட மாற்றிக்கிட்டு ஒரு வேஷம் போடுற வாழ்க்கையை வாழ்கிற அளவுக்கு நான் தான் அவளை கொண்டு போய் நிறுத்திட்டேன் அப்படின்னு அவங்க அழுகுறாங்க. என்னம்மா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், மா எல்லாருக்கிட்டையும் என் கதையை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்காது அப்படின்னு. நீ சும்மா இருக்கியா, முத்துக்கிட்டையும் மீனா கிட்டையும் உண்மையை சொல்லிடலாம், கண்டிப்பாக அவங்க உதவி பண்ணுவாங்கன்னு நான் உங்ககிட்ட நிறைய முறை சொல்லியிருக்கேன், ஆனால் நீ தான் கேட்கவே இல்லை. இப்போ நான் உங்ககிட்ட உண்மையை சொல்கிறேன், உதவி பண்ணுறதும் பண்ணாததும் உங்கள் விருப்பம் தம்பி அப்படின்னு முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. என்ன நடந்துச்சுன்னு முதல்ல சொல்லுங்க, ஏன் இவங்க இவ்வளோ பெரிய உண்மையை மறைக்கணும் அப்படின்னு மீனாவும் கேட்குறாங்க. அப்போதான் கிறிஷோட பாட்டி சொல்கிறாங்க, அவளுக்கு சின்ன வயசுலயே ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சேன், என்னோட திருப்திக்காக தான், அவள் எப்படியும் இந்த வாழ்க்கையில செட்டில் ஆயிடுவா அப்படின்னு. என் புருஷன் கடனை தான் நிறைய விட்டுட்டு போனாரு, சொத்து சொகன்னு எதையுமே விட்டுட்டு போகல, எங்களுக்குன்னு இருக்கிறது ஒரு வீடு மட்டும்தான், அதுவும் கல்யாணியோட கஷ்டத்தினால வாங்கின வீடு தான். அப்படி இருக்கும்போது கல்யாணியை நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா, அதனால வசதியானவங்கன்னு நினச்சி அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், ஆனால் அவன் சீக்கிரமாகவே செத்து போயிட்டான் அப்படின்னும் கிறிஷு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ரோஹிணியோட வாழ்க்கையை நினச்சி ரொம்ப பயமாக இருந்துச்சு. இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னாலும் ஆள் ஆளுக்கு ஒரு மாதிரி பேசுகிறாங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் அவள் சென்னைக்கு கிளம்பி வந்தா. இங்கே வந்து போராட்டம், நிறைய போராட்டம், அந்த குழந்தைய தன்னோட பையனை சொல்கிறதுக்கே அசிங்கமாக நினச்சா அப்படின்னு நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்கிறாங்க. அவள் பேரை மாற்றிக்கிட்டு புதுசாக ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்கணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது தான் உங்கள் அண்ணனை பார்த்து அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு உங்கள் அம்மா கிட்ட பணக்கார பொண்ணுன்னா தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு பணக்கார பொண்ணுன்னு பொய் சொல்லி இது எல்லாத்தையும் பண்ணுனா அப்படின்னு நடந்த எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. ப்ளஸ் அதுக்கான காரணத்தையும் சொல்கிறாங்க. இப்படி ஒரு நிலைமை எந்த பொண்ணுக்கும் வரக்கூடாது தம்பி, என் பொண்ணுங்கிறதுனால நான் சொல்லலை, கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் உங்கள் அம்மா பேசுறது, உங்கள் குடும்பத்தில் நடக்கிற எல்லா விஷயங்களையும் நான் பார்த்தும் கூட என் பொண்ணு அதுக்கு தனியாகவே இருந்திருக்கலாமேன்னு நினைக்காத நாள் கிடையாது. ஆனால் அவளுக்கு உங்கள் அண்ணனை ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நல்ல வாழ்க்கையை வாழணும்னு நான் நினைக்கிறா அவ. ஆனாலும் கிறிஷு தான் இதுக்கு இடைஞ்சலா இருக்கிறான்னு சொல்லி எங்கே கிறிஷை வெறுத்துருவாளோன்ற பயத்தில் தான் நீங்கள் தத்து கேட்டப்போ நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னதும் ரோஹிணி தான். அதுக்கான காரணம் கிறிஷு அவளுக்காக தான் வேணும் அப்படிங்கிறது மட்டும் காரணம் கிடையாது. கிறிஷ் அந்த வீட்டுக்கு வந்தா எங்க மற்றவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருமோ உண்மைங்கிற பயத்துல தான் கிறிஷ் அந்த கூட வச்சுக்கிறது கூட இவ்வளோ யோசிக்கிறா அப்படின்னு. நானும் மீனாவும் தத்து கேட்டப்போ வேண்டான்னு சொன்னதுக்கு காரணம் இதுதானா அப்படின்னு முத்து கேட்குறாரு. ஆமாம், காரணம் அது மட்டும்தான், இதில் வேற எதுவுமே இல்லை. கிறிஷை உங்களுக்கு தத்து கொடுக்கறதுல அவளுக்கு விருப்பம் இல்லைங்கிறத தாண்டி அந்த வீட்டுக்கு அவன் வந்தால் அவள் வாழ்க்கை பறி போயிருமோங்கிற பயத்தில் தான் அவள் பாதி கிறிஷை அவாய்ட் பண்ணுறா அப்படின்லாம் சொல்கிறாங்க. ரோஹிணி வந்து கடுப்பாக இருக்காங்க. ஆனாலும் கிறிஷ் கிட்ட அந்த ஸ்வீட்டு அவங்க ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்ததை கொடுத்துக்கிட்டு நல்லா இருக்கா, நான் உனக்காக வாங்கிட்டு வந்தேன் அப்படின்லாம் சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கிறிஷும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. கிறிஷு முன்னாடி முதல்ல இதெல்லாம் நீங்கள் பேசுறதே தப்பு அப்படின்னு மீனா சொல்லிட்டு தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போது கிறிஷோட ஃப்யூச்சர் என்ன, என்னதான் பிளான் பண்ணியிருக்கிறாங்க ரோஹிணி அப்படின்னு கேட்குறாங்க. இந்த விஷயத்த வீட்டில் மட்டும் சொல்லிடாமல் இருங்க, அவள் என்னவோ பண்ணிட்டு போகிறா, அதுக்கு மேலே அவனோட விதி, நான் எனக்கு அப்புறம் அவன் அனாதையாக இருக்கணும்னா இருந்துட்டு போகிறான், நான் எதுவுமே பண்ண முடியாது, உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பண்ணுவீங்க பார்த்துக்குவீங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, என்னதான் ரோஹிணி அந்த குழந்தைய கைவிட்டுட்டாலும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அப்படிலாம் விட மாட்டாங்க, ஏன் இப்படி பேசுகிறீங்கன்னு. தம்பி இந்த விஷயத்த உங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்ல மாட்டோமா, நாங்கள் சொல்ல மாட்டோம், ஆனால் அவங்களா மாட்டிக்கிட்டாங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு முத்துவும் மீனாவும் கிளம்பிடுறாங்க. வீட்டில் சொல்ல மாட்டோம்னு சொல்லிட்டாங்க, ஆனால் ரோஹிணி சீக்கிரமாகவே மாட்டிக்குவாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. எப்படி விஜயாவை அண்ணாமலையெல்லாம் சமாளிக்க போகிறாங்க, அவங்க என்ன முடிவெடுக்க போகிறாங்க, எல்லாரும் ஒத்துக்கிட்டா கூட மனோஜ் எப்படி இதை ஏற்றுக்குவாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.